هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. அல்லாஹுவின் திருப்பெயரை கூறி அவனை புகழ்ந்து இந்த தௌஃபீக்கை தந்ததற்கு அவனுக்கு நன்றி கூறி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சன்னிதானத்தில் ஸலாத்தையும் சலாமையும் சமர்ப்பித்து என் மாணவ பேச்சை துவங்குகிறேன். இந்த புனிதமான விழாவில் பெரிய பெரிய உலமா பெருமக்கள், பிரமுகர்கள், சமுதாயத்தின் தலைவர்கள், உலமாக்கள், தலப்பாக்கள், உஸ்தாதுமார்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கிறார்கள். அவருக்கு முன்னால், அவர்களுக்கு முன்னால் சிறியவனாகிய என்னையும் சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். நான் இந்த கூட்டத்திற்கு வருவதை கால தாமதம் ஏற்பட்டுவிட்டதை மிகவும் வருத்தத்தோடு நம் நாதிர் அவர்களிடத்திலேயும் மதரசாவின் நிர்வாகத்தர்கள் அவர்களிடத்திலேயும் மன்னிப்பு பெற்றுக் கொள்கிறேன். பெரியார்களே, சகோதரர்களே, மதரசா மிஸ்பாஹுல் ஹுதா மீது நம் மாணவ காலத்திலேயே இங்கு சில பல தடவை வந்ததும் இங்கு உள்ள உஸ்தாத்மார்கள் பெரியவர்களை சந்தித்ததும் அவர்களுடைய துஆவை பெற்றதும் எனக்கு ஞாபகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. லால்பேட்டை மன்மவுல் அன்வார் அமானி ஹசரத் அவர்களிடத்திலே வரும் பொழுதெல்லாம் நான் நினைக்கிறேன், சில தடவைகள் இங்கும் வருவது. அப்படிப்பட்ட இந்த மிஸ்பாஹுல் ஹுதாவின் நூற்றாண்டு விழாவிலே நானும் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஹசரத் அவர்கள் உத்தரவு படிக்கு நான் இங்கு வந்திருக்கிறேன். இந்த ஆரம்ப விழாவிலே எனக்கு தலைமை பொறுப்பை கொடுத்தது எனக்கு கொடுத்த ஒரு பெரிய உபகாரம், ஒரு பெரிய எஹ்சான். இந்த உயர்ந்த உலமாக்களுக்கு நடுவில் நான் அதற்கு எந்த தகுதியும் பெற்றவன் அல்ல என்பதை பகிரங்கமாக கூறிக்கொள்கிறேன். ஆனாலும் அவர்களுடைய அன்பு பாசம், மதரசா நிர்வாகிகளுடைய அவர்களுடைய இந்த உயர்ந்த எண்ணம் என்னை இந்த இடத்திலே உட்கார வைத்திருக்கிறது. பெரியார்கள் மதரசாக்களை பற்றி, தீனியத்தான கல்வியை பற்றி, குர்ஆனையும் ஹதீஸையும் கற்றுக்கொள்ளக்கூடிய உலமாக்களை பற்றி மிக அழகாக, விவரமாக, ஆணித்தரமாக உலமா பெருமக்களால் இங்கு எடுத்துரைக்கப்பட்டது. வேறு கல்விகள், மற்ற கல்விக்கூடங்கள் வேண்டாம் என்றோ கூடாது என்றோ உலமா பெருமக்கள் எந்த நேரத்திலேயும் சொன்னதில்லை, சொல்ல மாட்டார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த சமயத்தில் உலகத்தில் எந்த வேலை நடக்காமல் இருந்தது, மனிதர்கள் எதை செய்யாமல் இருந்தார்கள், அவர்களுக்கு தெரியாத விஷயம் எது, எதற்காக நபி அவர்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள், வந்து எதை சொன்னார்கள், எதை எடுத்து காட்டினார்கள், எதை பற்றி குறிப்பிட்டார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த காலத்திலே உலகத்தில் எந்த வேலையும் நின்றிருந்ததாக, செயல்படாமல் இருந்ததாக இல்லை. மக்கள் எல்லா வேலைகளிலும் ஈடுபட்டுக் கொண்டுதான் இருந்தார்கள். எல்லா விதமான வேலைகளையும் செய்து கொண்டுதான் இருந்தார்கள். துணிமணிகள், சாப்பிடக்கூடிய வஸ்துக்கள், கட்டிட கலைகள், வியாபாரங்கள், வர்த்தகம், இது எல்லாம் நடந்து கொண்டுதான் இருந்தன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடும் சமயத்திலே கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளங்கை எவ்வளவு மிருதுவாக நளினமாக இருந்தது என்றால், 10 துணிகளிலே எந்த துணியும் அந்த அளவுக்கு நளினமாக மிருதுவாக இருந்ததை நான் பார்த்ததில்லை, தொட்டதில்லை என்று குறிப்பிடுகிறார். மலமதித்து கப்தன் வலா ஹரீரன் அலியன மின் கஃபி ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की मुबारक हथेली इतनी नर्म और मुलायम थी कि कोई रेशम इतना नर्म मैंने नहीं देखा, नहीं छुआ। இதை சஹாபி குறிப்பிடுகிறார். இதை கொண்டு நமக்கு என்ன தெரிகிறது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த அந்த காலத்திலே பட்டும் இருந்தது, பட்டு துணிகளும் இருந்தது. இந்த காலத்திலே காஞ்சிபுரத்திலேயோ தர்மபுரத்திலேயோ மைசூரிலேயோ ஏற்பட்ட விஷயம் அல்ல பட்டு துணி. அந்த காலத்திலே இருந்தது. சஹாபா பெருமக்கள் அதை நன்கு அறிந்து இருந்தார்கள், புரிந்து இருந்தார்கள். சமுதாயத்திலே பட்டு துணிகள் இருந்து கொண்டுதான் இருந்தன. பட்டு துணி எப்படி தயார் செய்ய வேண்டும், எப்படி அதை கொண்டு வர வேண்டும் என்பதை சொல்லி காட்டுவதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததில்லை. அது இருந்து கொண்டுதான் இருந்தது.
ஒரு சஹாபி குறிப்பிடுகிறார், மா ஷமித்து மிஸ்கன் வலா அம்பரன் அத்யப மின் ராயிஹத்தி ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய முபாரக்கான உடம்பிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த நறுமணம் எப்படி இருந்ததென்றால் கஸ்தூரியோ வேற எந்த உயர்ந்த மறுமணமோ அந்த அளவுக்கு இல்லாமல் இருந்தது. அதை விட மிக உயர்ந்த நறுமணத்தை ரசூலுல்லாஹ்வுடைய உடம்பிலிருந்து நாம் பார்த்திருக்கிறோம், முகர்ந்திருக்கிறோம் என்பதாக சஹாபா பெருமக்கள் கூறுகிறார். என்ன தெரிகிறது? அந்த காலத்திலேயும் நறுமணங்கள், ஈத்ரியா, பெர்ஃபியூம் அதுவும் இருந்து கொண்டுதான் இருந்தது. பெர்ஃபியூம் இந்த காலத்திலே மிக விசாலமான முறையில் உபயோகப்படுத்தப்படுகிறது, உண்மைதான். ஆனால் இதை தயார் செய்வது எப்படி, இதற்காக வேண்டிய வஸ்துகள் என்ன என்ன என்பதை சொல்லி கொடுப்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததில்லை. ரசூலுல்லாஹுடைய வருகைக்கு காரணம் இதையெல்லாம் கிடையாது. பெரியார்களே, விவரமாக சொல்ல வேண்டும் என்றால் நேரம் மிக குறைந்ததாக இருக்கிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் எந்த வேலையும் எந்த விஷயமும் இல்லாமல் இருந்ததில்லை. அதை சொல்வதற்காக, அதை குறிப்பிடுவதற்காக, அதை எடுத்து காட்டுவதற்காக, அதை செயல்முறைப்படுத்துவதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததில்லை. இந்த உலக பள்ளிக்கூடங்களிலே எது எது சொல்லப்படுகிறதோ, கற்றுக் கொடுக்கப்படுகிறதோ அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்த விஷயங்கள் தான். போக போக சில விஷயங்கள் அதிகமாக தெரிந்திருக்கலாம். ஆனால் புதியதாக ஒன்றும் கிடையாது. அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி ஏற்படுத்தப்படுகிறது, ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆனால் அந்த காலத்திலே அக்ரிகல்ச்சரல் கிடையாதா? ஜனங்கள் விவசாயம் செய்யவில்லையா? काश्तकारी, ज़िराअत, बागबानी सभी चीजें उस जमाने में चल रही थी। रसूलुल्लाह उनके लिए नहीं तशरीफ लाए। ரசூலுல்லாஹ் வந்தது எதுக்காக?
மக்களுடைய மனிதர்களுடைய தொடர்பு அல்லாஹ்வுடன் துண்டிக்கப்பட்ட இருந்த காரணத்தினால் அதை ஏற்படுத்துவதற்காக, அல்லாஹ்வை புரிய வைப்பதற்காக, அல்லாஹ்வுடைய ஸாத்தையும் சிஃபாத்தையும் மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனையும் ஹதீஸையும் எடுத்து உரைத்தார். மார்க்க கல்வியை புகட்டினார். இங்கே ஹஜ்ரத் மௌலானா நூருல் அமீன் அவர்கள், மௌலானா சதீசுத்தீன் ஹஜ்ரத் அவர்கள் மிக அழகாக இதை பற்றி குறிப்பிட்டார். ரசூலுல்லாஹ் வந்தது இதற்காகத்தான். விட்டு செல்லும் சமயத்திலே என்ன சொன்னார்கள்? தவக்கு ஃபீக்கும் அமரைன் அஸ்தகலை லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹ் வ சுன்னத்து ரசூலி. இரண்டு கனம் வாய்ந்த உயர்ந்த விலை மதிக்கத்தக்க, மதிக்க முடியாத அளவுக்கு உள்ள அந்த இரண்டு வஸ்துக்களை நான் விட்டு செல்கிறேன். அதை பற்றி பிடித்துக் கொண்டிருக்கும் சமயத்திலே நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். அல்லாஹ்வுடைய கிதாபும் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸும் சுன்னத்தும், இந்த இரண்டு விஷயங்களைத்தான் நான் விட்டு செல்கிறேன், செல்கிறேன். சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபை தாபிஈன்கள், உலமாக்கள், ஐமாக்கள் இதைத்தான் பற்றிக் கொண்டார்கள், பற்றி பிடித்துக் கொண்டார்கள். மதாரிச அரபிய தீனிய அரபி கல்லூரிகளிலே இந்த கல்வியை குர்ஆனை ஹதீஸையும் தான் கற்றுக் கொடுக்கிறார்கள். இதற்காக வேண்டி உலமாக்கள் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலமாக்களுக்கு இதையும் கற்றுக் கொடுக்க வேண்டும், இதையும் கற்றுத் தர வேண்டும், கொஞ்சம் இன்ஜினியரிங்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும், கொஞ்சம் இதையும் வேண்டும். பெரியார்கள் உலக கல்வி கூடங்களிலே எத்தனை விதமான கல்விக்கூடங்கள், இன்ஜினியரிங், மெடிக்கல், லா, அக்ரிகல்ச்சர் வகைராக்கள். ஒரு இன்ஜினியர் இன்ஜினியரிங் படிக்கிறார் என்றால் அவருக்கு மெடிக்கலை பற்றி ஒன்றும் தெரியாது. யாரும் சொல்வதில்லை இந்த இன்ஜினியர்களுக்கு கொஞ்சம் மெடிக்கலையும் கற்றுக் கொடுங்களேன் என்று. ஒரு பெரிய டாக்டர் அவர் தன்னுடைய பங்களாவை கட்ட வேண்டும் என்றால் அந்த ஆர்கிடெக்டிடத்திலே, இன்ஜினியரிடத்திலே சொல்வார், இவ்வளவு பெரிய டாக்டரா இருக்கிறீர்களே நீங்கள், உங்களுக்கு வீடு கட்ட தெரியாதா என்று கேட்க முடியாது. உலமாக்களை கேட்கிறார், இவருக்கு இது தெரியாத அது தெரியாது. பெரியவர்களே, ஒரு டாக்டருக்கு வீடு கட்ட தெரியாது, ஒரு பெரிய இன்ஜினியருக்கு அவருக்கு காய்ச்சல் வந்துவிட்டால் அவர் டாக்டர் இடத்திலே ஓடுகிறார். இவ்வளவு பெரிய பெரிய கட்டிடங்களை நீங்கள் கட்டுகிறீர்கள், நீங்கள் உங்களுக்கு மருந்து பார்க்க தெரியாதா, வியாதி அகற்ற தெரியாதா என்று அவரிடத்திலே கேட்க முடியாது. பலவிதமான கல்விகள், பலவிதமான யானங்கள், பலவிதமான கல்லூரிகள், உலக கல்வியிலே எத்தனை விதமான கல்விகள், மெடிக்கலிலே எத்தனை doctor, skin specialist, bone specialist, heart specialist, eye specialist, பலவிதமான. ஒரு ஐ ஸ்பெஷலிஸ்ட் இடத்திலே சென்று என் பல்வரை பல்லிலே வலி இருக்கிறது என்றால் அவர் கூறுகிறார், நீங்கள் டென்டிஸ்ட் இடத்திலே போங்கள், எதுக்கு இதை பற்றி தெரியாது. அது சொல்வதற்கு அவருக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை. ஒரு ஆலை அறிந்தவர், ஹதீஸை தெரிந்தவர், சரி மசாலாக்களை புரிந்தவர், அவருக்கு ஒரு உலக விஷயம் தெரியவில்லை என்றால் அது என்ன நஷ்டம், என்ன அவருக்கு குறை? குர்ஆனை ஹதீஸையும் தகப்பு செய்து உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற அந்த உலமாக்களை தீனியத்தான பற்றி விஷயங்களை பற்றி கேளுங்கள், அவர் சொல்லுவார். எப்படி ஒரு டாக்டருக்கு இன்ஜினியரிங் தெரியாதோ, இன்ஜினியரிங்க்கு டாக்டரிங் தெரியாதோ, ஒரு டென்டிஸ்ட் கண்ணை பற்றி தெரியாதோ, அதே விதமாகத்தான். ஆக பெரியார்களே, உலக கல்விகள், உலக விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருந்தன. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த காலத்திலே ரசூலுல்லாஹ் அதை செய்து காட்டுவதற்காக, அதை சொல்வதற்காக, அதை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி வந்ததில்லை. அதே விதமாக அந்த விஷயங்களை ரசூலுல்லாஹ் எதை சொன்னார்களோ அந்த விஷயங்களை தெரிந்து அறிந்து புரிந்து உலமா பெருமக்கள் அந்த தீனுடைய கித்மத்துடைய சேவையுடைய விஷயங்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களை மிக உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹ் தந்திருக்கிறார். அந்த அந்தஸ்தை நாம் புரிந்து கொண்டு அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று உலமா பெருமக்கள் கூறினார்கள். அதையே நானும் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மதரசா மிஸ்பாஹுல் ஹுதா நீடூரின் நூற்றாண்டு விழாவை அல்லாஹ் முபாரக்காக ஆக்கட்டும். இதை மேன்மேலும் அதிகமான உயர்வை அல்லாஹ் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து துஆ செய்து என்னை இங்கே அழைத்து கௌரவித்ததற்காக வேண்டி ஹஸரத் நாசிர் ஹஸரத் அவர்களுக்கு நன்றி கூறி, தாங்கள் எல்லோரும் பெரியவனாகிய என்னுடைய இந்த சிறிய பேச்சை அமைதியாக கேட்டதற்கு தங்களுக்கும் நன்றி கூறி, கடைசியாக அல்லாஹுவை புகழ்ந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் உண்டாவதாக என்று துஆ செய்து விடை பெறுகிறேன். வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.